ஆனா ரத சப்தமிக்கு வேற என்னென்ன விஷயங்கள் அதுல சூட்சமமான விஷயங்கள் அடங்கி இருக்கு, அதெல்லாம் நம்ம செஞ்சா நம்ம வாழ்க்கை எப்படி சிறக்கும்?
இந்த தினத்துல நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அங்க தோஷங்கள் நிவர்த்தி ஆகி சூரியனுடைய பரிபூர்ணமான அனுக்கிரகத்தை பெறணும்னா சூரியனுக்கு உரிய விருட்சம் வந்து சொர குடுவை. நம்ம ஆலயத்துல பார்த்தீங்க அப்படின்னா அந்த சொர குடுவையை பூஜை பண்ணி தரோம். இந்த சொர குடுவையில ஒரு முக்கியமான ஒரு தீர்த்தத்தை அதுக்குள்ள வந்து சேர்க்க போறோம். அந்த தீர்த்தத்தினுடைய தன்மை என்ன அப்படின்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூரிய பகவானுடைய அனுகிரகம் வேணும்.
இதுக்கெல்லாம்
அப்படின்னும் போது இந்த தீர்த்தத்துல அவங்க வந்து கரெக்டாக ரத சப்தமி அன்னைக்கு நீராடிட்டாங்க அப்படின்னும் போது அதெல்லாம் அனுகூலமா இருக்கும்.
அருள்வாக்கம்மா நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். அருள்வாக்கம்மா அப்படின்னு பொதுமக்களால் அன்போடு அழைக்கப்படும் காளி மாதாஜி அம்மா அவர்களை தான் மறைமலை நகர்ல அவங்களோட பீடத்துல சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம்மா.
வணக்கம்மா.
அம்மா, நீங்க நிறைய நல்ல தகவல் கொடுத்துட்டு வரீங்க. குறிப்பா இப்ப வர இருக்கின்ற ரத சப்தமி, ரத சப்தமி அப்படின்றது குளியல், எருக்கன் குளியல் சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா ரத சப்தமிக்கு வேற என்னென்ன விஷயங்கள் அதுல சூட்சமமான விஷயங்கள் அடங்கி இருக்கு, அதெல்லாம் நம்ம செஞ்சா நம்ம வாழ்க்கை எப்படி சிறக்கும்?
அனைவரும் சர்வகடாட்சம் பெறுக. தான் தோன்றி ருத்ர ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வர் கஷேத்திரத்திலிருந்து இந்த பதிவு உங்களுக்காக. ரத சப்தமி சூரிய பகவானுக்கு மிகவும் உரிய ஒரு சப்தமி தினம் அது. அந்த தினத்துல நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அங்க தோஷங்கள் நிவர்த்தி ஆகி சூரியனுடைய பரிபூர்ணமான அனுக்கிரகத்தை பெறணும்னா சூரியனுக்கு உரிய விருட்சம் வந்து எருக்கன். அந்த விருட்சத்தினுடைய இலை ரொம்ப முக்கியமானது. இந்த சூரிய உதயத்தின் போது நம்ம குளியலை முடிச்சிடணும். அப்போ அந்த இலையை வந்து எடுத்து சிரசுல, இரண்டு தோள்களில், இரண்டு கரங்களில், முட்டியில, பாதத்துல இப்படி நம்ம வைக்கணும். வச்சு அந்த ஜலத்தை விட்டு நம்ம குளிக்கணும். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஆனால் சித்தர்களுடைய முறையில ஒரு சூட்சமமான ஒரு விஷயம் இருக்கு. என்ன அப்படின்னா சொரக்குடுவை. இந்த சொரக்காய் சித்தர்னு ஒருத்தர் இருக்கார். அவருடைய மகத்துவம் ரொம்ப பெரியது. அவர் சொரக்காயை மட்டுமே உண்டு மக்கள் நலம் வேண்டி தவ வாழ்க்கை வாழ்ந்ததே வந்து இந்த சுரக்காயை உண்டு தான் அவர் வாழ்ந்தார். சுரக்காய்க்கு மட்டும்தான் அதாவது வந்து எதையுமே ஈர்க்கக்கூடிய தன்மை உண்டு. அதனால தான் அதை அவர் பயன்படுத்தினார். ரத சப்தமி அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இப்போ குளியல் பண்ணுறது வந்து விடிய காலை பண்ண போறீங்கன்னா ரத சப்தமிக்கு முன்னால் சொர குடுவை நம்ம ஆலயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சொர குடுவையை பூஜை பண்ணி தரோம். இந்த சொர குடுவையில் ஒரு முக்கியமான ஒரு தீர்த்தத்தை அதுக்குள்ளே வந்து சேர்க்க போகிறோம். அந்த தீர்த்தத்தினுடைய தன்மை என்ன அப்படின்னா நீங்க குளிக்கக்கூடிய அந்த எருக்க இலையை வைத்து குளிக்கக்கூடிய அந்த ஜலத்துல பாத்தீங்க அப்படின்னா இந்த தீர்த்தத்தை மட்டுமே வந்து விட்டு நீங்க குளிக்கும்போது உங்க உடம்பில் இருக்கக்கூடிய அங்க தோஷங்கள் நிவர்த்தியாகி ரோகங்களுக்கு இருக்கக்கூடியவங்களுக்கு பரிபூர்ணமான நிவர்த்தி ஆகக்கூடிய தன்மையும், அது மட்டும் இல்லாம தங்கு தடை இல்லாம அவங்க செய்யக்கூடிய காரியங்கள் சுபிட்சமாக மாறவும் நம்ம இதை வந்து கொடுக்க போறோம். இந்த சொரக்குழு எப்படி அப்படின்னா, நம்ம ஆலயத்துல புவனேஸ்வரி ஆண்ட அந்த தீர்த்தத்துக்கு உண்டான முக்கியமான மூலிகை பொடி, அந்த மூலிகை பொடியை வைத்து பூஜை செய்து சொர குடவையில் அதை வந்து வைத்து உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம். இதை கொண்டு போய் நீங்கள் பூஜை செய்து நீங்கள் ஸ்தானம் பண்ணும்போது இப்போ நான் சொன்ன வகையில் அத்தனை பிரச்சனைகளும் உங்களுக்கு நிவர்த்தி ஆகும். இது இதுவரைக்கும் யாரும் சொல்லாதது.
அம்மா, இப்ப இந்த சொரக்குடுவை ஒருத்தருக்கு வேணும், இல்ல அதுல சேர்க்கக்கூடிய அந்த நீர்ல சேர்க்கக்கூடிய அந்த பொடிகள் வேணும் அப்படின்னா நம்ம கோவிலே கான்டாக்ட் பண்ணலாமா?
கண்டிப்பாகம்மா.
நேர்ல தான் வந்து வாங்கணுமா, இல்லைன்னா நம்ம இருந்த இடத்துல இருந்து வர வச்சுக்க முடியுமாமா?
இல்லைம்மா, நேரில் வந்து வாங்கினா அவங்களுக்கு ஒரு சங்கல்பம் பண்ணி நாங்கள் கொடுப்போம். ஏன்னா எப்பவுமே ஒரு விஷயம் பக்கத்தில் இருக்கிறவங்க தாராளமாக நேரில் வந்து வாங்கலாம். ஏன்னா ஒரு சங்கல்பம் குடும்பத்துக்கே பண்ணி அந்த மூலிகை பொடியும் அந்த சொரக்குடுவையும் தரும். நேரில் வர முடியலன்னும் போது அவங்களுடைய கோத்திரம், குலதெய்வம், அவங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க பேர் இதெல்லாம் கொடுத்தாங்க அப்படின்னா இங்கே சங்கல்பம் செய்து அவங்களுக்கு கொரியர் அனுப்பிடலாமா.
இப்ப அவங்களுக்கு கொரியர் போய் சேருது அப்படின்ற பட்சத்துல கரெக்டா அந்த ரத சப்தமி அன்று அந்த த நார்மலா நம்ம குளிக்கக்கூடிய தண்ணீர்ல இதை சேர்த்து குளிக்கணுமாமா?
கண்டிப்பாம்மா, சேர்த்து குளிக்கணும். எருக்கை இலை பூஜை பண்ணி நம்ம அனுப்ப போகிறோம்.
அம்மா, இப்ப நீண்ட நாளா ஒருத்தருக்கு நோய் இருக்கு, ஏதோ ஒரு வியாதியில அவங்க கஷ்டப்படுறாங்கன்ற பட்சத்துல அவங்களும் இந்த தீ இந்த நீரை வந்து பயன்படுத்தலாமா?
பயன்படுத்தலாம். எப்படின்னா அவங்களால குளிக்க முடியலை அப்படின்னும் போது இந்த தீர்த்தத்தை அவங்களுக்கு வந்து ஒரு பாத்திரத்தில் அந்த ஜலத்தை வைத்து அந்த துணியை வைத்து அவங்க உடம்ப தொடச்சி விட்டுடலாம்.
இப்ப படிப்பு வரல, படிப்பு வந்து ஒரு குழந்தை வந்து ரொம்ப கஷ்டப்படுது, அம்மா அப்பா அம்மா வந்து ரொம்ப கவலைப்படுவாங்க, என் பையன் படிக்கல, என் பொண்ணு படிக்கல, அவங்களுக்கு வந்து என்னதான் படிச்சாலும் ஞாபக சக்தி இல்லை அப்படின்றவங்களுக்கும் இந்த நீர் உபயோகமாகுமா?
கண்டிப்பாம்மா. அதாவது வந்து ரத சப்தமி அப்படின்னக்கூடிய சூரிய பகவான், அதாவது வந்து அரசாங்கம் சம்பந்தப்பட்ட காரியங்கள், அரசாங்கத்தினுடைய அனுகிரகத்தை பெறக்கூடிய விஷயங்கள், இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூரிய பகவானுடைய அனுகிரகம் வேணும். அப்படின்னும் போது இந்த தீர்த்தத்தில் அவங்க வந்து கரெக்டாக ரத சப்தமி அன்னைக்கு நீராடிட்டாங்க அப்படின்னும் போது அதெல்லாம் அனுகூலமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவானுடைய எந்திரத்தை அப்படியே கோலமாக வரைந்து, எந்திரம்னா அதை வந்து இதுல இல்லாமல் எந்திரத்தை கோலமாக, அதாவது ஆண்டியையும் அரசன் ஆக்கும் அரச மரத்தினுடைய பலகையில அதை வந்து நம்ம அந்த கோலத்தை வைத்து கொடுக்குறோம். அதுவும் ரத சப்தமி அன்னைக்கு இந்த இது சொரக்குடுவையோட சேர்த்து வாங்கிக்கலாமா.
சிறப்பா சொன்னீங்கம்மா. இப்ப நீங்க சொல்லும் பொழுது அரசு சம்பந்தமான விஷயங்கள் அப்படின்னு சொன்னீங்க. இப்ப டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதியிருக்காங்க, அரசாங்க உத்தியோகம் வேணும்னு காத்துட்டு இருக்கக்கூடிய மக்களுக்கு இந்த எந்திரம் பயனாகுமா?
கண்டிப்பாக. ஏன்னா இந்த எந்திரத்துக்கு மேலே ஒரு தட்டு வைத்து விளக்கு பொருத்திக்கிட்டு வரணும். அப்படி தொடர்ந்து அவங்க வந்து அதை பொருத்தி அதுக்கப்புறம் அவங்க படிக்க ஆரம்பிக்கலாம். இல்லை வீட்டில் இருக்கிறவங்க அவங்க எங்கேயோ வெளியே இருக்காங்கன்னா வீட்டில் இருக்கவங்க அதை செய்ய ஆரம்பிச்சாங்கன்னா கண்டிப்பாக அந்த நிலை மாறிடும். காயத்ரி சொல்லலாம், சொல்ல முடியல அப்படின்னா ஆதித்ய தேவா போற்றின்ற ஒரு வார்த்தையாவது சொல்லலாம். கண்டிப்பாக அதற்கு மகத்துவம் உண்டு. அதை தான் சொன்னனே, அதாவது வந்து ஆண்டியையும் அரசனாக்கும் அரச மரம். எல்லா மரத்தையும் வெட்ட முடியுமா? ஆல மரத்தையும் அரச மரத்தையும் நம்ம வெட்ட முடியாது. காரணம் எதனாலன்னா அந்த இரண்டு மரங்களை வெட்டினா குலமே நாசமாயிடும். அதனால காத்தடிச்சு ஏதோ ஒரு காரணங்களால அந்த மரம் விழுந்தா மட்டும்தான் அது நம்மளுக்கு கிடைக்கும். அப்படி கிடைக்கக்கூடிய அந்த அபூர்வமான மரத்தை கொண்டு நம்ம வந்து அந்த எந்திரத்தையே கோலமாக இது பண்ணி அதுக்கு வந்து டிசைன் பண்ணி அதை நம்ம வச்சு கொடுக்குறோம். அதுவும் ரத சப்தமி அன்னைக்கு அது யார் கைக்கு போதோ அவங்க பாக்கியம் செய்தவர்கள்னே சொல்லலாம்.
ரொம்ப அருமையா சொன்னீங்கம்மா. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு விதமான பிரச்சனைகள் இருக்கு. இந்த ரத சப்தமி குளியல் மூலமா அவங்களுடைய பிரச்சனைகள் தீர்ந்து வாழ்க்கையில சிறப்பு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு நீங்க வந்து சூரிய கோலமும் சொல்லியிருக்கீங்க அரச மரத்துல, அதுல எப்படி தீபம் ஏற்றணும் அப்படின்னும், அதே மாதிரி குளியலுக்கு என்ன மாதிரியான பொடி, அதே மாதிரி சுரக்காய் சித்திரை அது அவரை பத்தியும் நீங்க நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. ரொம்ப ஒரு அற்புதமான தகவல் இந்த ரத சப்தமிக்காக நம்மளுடைய அருள்வாக்கம்மா நேயர்களுக்கு கொடுத்ததற்கு நன்றிமா.
அதாவது வந்துமா, சந்தோஷத்தில் பெரியது பிறரை சந்தோஷப்படுத்தி பார்க்கறது. முப்பத்தைந்து ஆண்டு காலமாக இந்த ஆன்மீக வாழ்க்கையை நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். இதில் இன்னைக்கு நான் வெளி உலகத்துக்கு தெரியல, ஆனால் தெரியாம நான் இருபத்தைந்து ஆண்டு காலங்கள் காளியே கதின்னு பூஜை பண்ணி காளிக்காக பல யாகங்களை பண்ணி பெரிய பெரிய ஹோமங்களை செய்து இந்த வாழ்க்கையில வந்திருக்கிறோம். இன்னைக்கு குருமார்களுடைய அருளாலையும் அவங்களுடைய ஆசீர்வாதத்தினாலையும் அவங்களுடைய அந்த ஒரு அரவணைப்பு இல்லைன்னா இன்னைக்கு இந்த அளவுக்கு உயர்ந்திருக்க முடியாது. ரத சப்தமி அன்னைக்கு நம்மளுடைய மக்கள் எப்படிப்பட்ட பிரச்சனையிலிருந்தும் வெளியே வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காக முடிந்த அளவுக்கு எதை செய்தால் அவர்கள் வாழ்க்கை மாறும் அப்படிங்கிறதுக்காக அந்த சொரக்குடுவையும் அந்த மூலிகை பொடியும் முன்னன் இரவே அந்த ஜலத்தை ஊற்றி அந்த பொடியை போட்டு வைத்திருந்து மறுநாள் அவங்க குளிக்கக்கூடிய ஜலத்துல கலந்து குளிக்கிறதுக்காகவும், குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் பூஜை அறையில அந்த எந்திரத்தை கோலமாகவே கொண்டு வந்திருக்கிறதுக்கு மேல தட்டை வைத்து விளக்கு பொருத்தி அவங்க எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யறதுக்காகவும் நம்ம ஆலயத்துல தரோம். இதெல்லாம் வந்து எல்லோருமே நல்லா இருக்கணுங்கிற ஒரே ஒரு எண்ணம் தான் காரணம்.
அற்புதமான உங்களுடைய எண்ண அலைகளுக்கு என்னோட முதற்கண் நன்றியை தெரிவிச்சுக்கிறேம்மா. நல்ல பதிவு கொடுத்தீங்க, நன்றி.
ஜெய் ஸ்ரீராம்.